ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் ஹாஃப் கேஜி கோதுமை எடுத்திருக்கேன். இதை நல்லா 3 தடவை கழுவிட்டு 12 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கோதுமைலாம் நல்லா ஊறி இருக்குது. இதோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒரு 2 நாளைக்கு முளைக்கட்ட விட்டுறலாம். 2 நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இந்த முளைக்கட்டி வந்த கோதுமையை ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு சிம்மில் வச்சு வறுத்தெடுத்துக்கணும். கோதுமை வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் கப் கடலையை வந்து வறுத்துக்கலாம். ஒரு கையளவு பாதாம், முந்திரி, வால்நட் இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அது கூட ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் கோதுமை எடுத்துக்கிட்டோம்னா அதில் 1/4 கப் அளவுக்கு கற்கண்டு எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு சலிச்சுக்கலாம். இப்போ இதில் மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். என்னோட பேபிக்கு 2.5 இயர்ஸ்னால நான் நெஸ்லேல நான் க்ரோ மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். வீட் நம்ம 1 கப் எடுத்துக்கிறோன்னா நம்ம 3/4 கப் வரைக்கும் மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் ரெடி.